இன்று இரவு மகாலட்சுமியும் பெருமாளும் சூட்சமமாக இணையக்கூடிய அபிஜித்_முகூர்த்த நேரம் 9:44லிருந்து 10:08க்குள்ள ஓம் ரிங் வசி வசி சகலமும் வசி வசி சகலரும் வசி வசி சகல காரியங்களும் வசி வசி 24 முறை சொல்லி கை நிறைய இனிப்பை எடுத்து பிரார்த்தனை பண்ணி வடக்கு திசையில தூவி விடுங்க. ஏதோ ஒரு செல்வ வேண்டுதல் ஒன்றை வச்சுட்டு இந்த விஷயத்தை இன்று செய்து வாருங்கள். இந்த பிரபஞ்சம் உங்களின் தேவைகளை நிவர்த்தி செய்து தரும். தர வேண்டுமென பிரார்த்தித்து பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வரும் சனிக்கிழமை கோயம்புத்தூர்ல தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் சந்திக்க உங்கள் வாழ்வில் பிரச்சனைக்கு தீர்வு காண தொடர்பு கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை கொங்கண சித்தரின் கல்பத்தரு பயிற்சி பக்தி யோகத்தின் மூலமாக இறை அருளையும் குரு அருளையும் பெற்று செல்வ செழிப்பை பெற வேண்டும் என்று நினைத்தால் வரும் ஞாயிற்றுக்கிழமை கோவையில் வந்து கலந்துக்கங்க. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.